தென்காசி பழைய குற்றாலம் அருவியில் மே மாதம் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி மாணவன் இறந்தான். அதைத் தொடர்ந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. அருவியில் குளிக்க காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. பழைய குற்றாலம் செல்லும் ரோட்டில் பிளாஸ்டிக் பொருட்களை தடுக்க வனத்துறை செக் போஸ்டுக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுத்தது. இந்த சூழலில் 2 நாட்களுக்கு முன்பு தமிழக வன அமைச்சர் மதிவேந்தன் பழைய குற்றாலம் அருவியை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அமைச்சரின் வருகையை தொடர்ந்து பழைய குற்றாலம் அருவி முழுவதும் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் 29ஆம் தேதி முதல் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. வனத்துறை செக் போஸ்டில் முழு சோதனைகளுக்கு பின்பே டூரிஸ்டுகள் இப்போது அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இதையெல்லாம் வைத்து பழைய குற்றாலம் அருவி வனத்துறை கட்டுப்பாட்டிற்கு சென்றுவிட்டதாக தகவல் வெளியானதால் குற்றாலம் வரும் டூரிஸ்டுகள் குழப்பமடைந்துள்ளனர். ஆனால் இது குறித்த எந்த தகவலும் அருவி இருக்கும் ஆயிரப்பேரி ஊராட்சி நிர்வாகத்துக்கு தெரிவிக்கப்படவில்லை. மாவட்ட நிர்வாகமும் இது குறித்து எந்தவித அறிவிப்பும் வெளியிடவில்லை. பழைய குற்றால அருவியில் குளிக்க கடும் கட்டுப்பாடுகளை வனத்துறை விதித்தது டூரிஸ்டுகள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் வியாபாரிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டு வருவதால் 24 மணி நேரமும் குளிக்க அனுமதி வழங்க வேண்டும் என பல தரப்பிலும் கோரிக்கை வலுத்துள்ளது.